Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. B S C, M S C and Post Basic B S C.
விமான விபத்தில் உயிர் தப்பியவரை சந்தித்து ஆறுதல் கூறிய பிரதமர் மோடி. அகமதாபாத்தில் நடந்த விமான விபத்தில் அதில் பயணித்த இருநூற்றி நாற்பத்தி ஒரு பயணிகள் பலியாகிவிட்ட நிலையில் அந்த விமானத்தில் பயணித்த ரமேஷ் விஸ்வாஷ்குமார் என்ற வாலிபர் மட்டும் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பியுள்ளார். விமானம் வெடித்து சிதறியதால் அதில் பயணித்த யாரும் உயிர் பிழைத்திருக்க வாய்ப்பில்லை என்று கருதப்பட்ட நிலையில் விஸ்வாஷ்குமார் தப்பியது அனைவருக்கும் ஆச்சரியத்தை அளித்துள்ளது. விமானத்தில் அவர் பதினொன்று ஏ இருக்கையில் அமர்ந்து பயணித்திருக்கிறார். அந்த இருக்கை விமானத்தின் அவசர வழி கதவருகில் இருந்திருக்கிறது. ரமேஷ் அமர்ந்திருந்த இருக்கை விமானத்திலிருந்து உடைந்து விழுந்ததால் உயிர் தப்பியதாக தகவல் வெளியானது. கண், நெஞ்சு உள்ளிட்ட பகுதிகளில் காயமடைந்த அவர் அகமதாபாத் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த நிலையில் பிரதமர் மோடி அகமதாபாத்தில் உள்ள சிவில் மருத்துவமனைக்கு சென்று விமான விபத்தில் காயமடைந்து சிகிச்சை பெற்று வருபவர்களிடம் நலம் விசாரித்து ஆறுதல் கூறியுள்ளார். இதையடுத்து விமான விபத்தில் உயிர் பிழைத்த ஒரே நபரான ரமேஷை பிரதமர் மோடி சந்தித்து பேசினார்.